அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரின் மீதும் அவனுடைய அருளையும் அளப்பெரும் கிருபையும் அருள்வானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இன்று இந்த பெண்களுடைய இந்த பயானை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு தெளிவான மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல உள்ள அனைத்து மனித சமுதாயத்துக்கும் ஒரு தீர்வாக, அனைத்து மனித சமுதாயத்துடைய பிரச்சனைக்கு ஒரு விடை சொல்லக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா அந்த உலகத்துக்கு அருளி இருக்கின்றான். அல்லாஹ் தஆலாவுடைய பரிசுத்த குர்ஆன்ல தன்சீலு மின் ரப்பில் ஆலமீன், இந்த பரிசுத்த குர்ஆன் இருக்குது அகில உலக மக்களுக்கும் நல்லுரை அன்றி வேறில்லைங்கிறான். அப்படிப்பட்ட அகில உலக மனித சமுதாயத்துக்கும் நல்லுரையாக இந்த பரிசுத்த குர்ஆன் அருளப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு குர்ஆனை பெற்றிருக்கிற இந்த சமுதாயம், அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய அந்த காலகட்டத்திற்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதி மக்களுக்கும் இறை தூதராக ஒரு வழிகாட்டியாக அல்லாஹ் தஆலா அந்த உலகத்திற்கு அருட்கொடையாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட இறை தூதருடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒவ்வொன்றும் தெளிவான வழிகாட்டுதல் இருக்கின்றது. இந்த உலகத்துல எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும், எதை நன்மையாக செய்ய வேண்டும், எது தீமையான காரியம், எது ஹலால் எது ஹராம், எது புனிதம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா தெளிவான முறையில அவருடைய இறை தூதர் மூலமாக வழிகாட்டப்பட்டிருக்கின்றது. சகோதரிகளே, தாய்மார்களே, அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது அபூ தாவூதுங்கிற அந்த ஹதீஸ் கிரந்தத்துல மூவாயிரத்து ஐநூத்தி பன்னிரெண்டாவது செய்தியாக ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, யாரு பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுவார்களோ அவர்கள் என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா, இந்த உலகத்துல அறிவுபூர்வமான மார்க்கம் இஸ்லாம், மனித குலத்துக்கு நலவை நாடக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அப்படிப்பட்ட மார்க்கத்துல நமக்கு எல்லா விதமான வழிகாட்டுதலும் கொடுக்கப்பட்டிருக்குது. எல்லா விதமான ஒரு அறிவுபூர்வமான ஒரு தெளிவான ஒரு ஒரு பார்வை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு முஸ்லீம்கள் இன்னைக்கு தன் மனசுல தோன்றதெல்லாம் மார்க்கமாக ஆக்கி நம்ம நம்ம நம்முடைய கண்ணில் காணக்கூடிய மாற்று மத மக்கள் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் தன்னுடைய மார்க்கமாக ஆக்கி இன்னைக்கு என்ன செய்யறாங்க, அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, இனி அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்ல ஒரு புத்தாண்டு வரப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு வரக்கூடிய அந்த காலகட்டத்தை எல்லாரும் எதிர்நோக்கியவனா உலகமே இருக்குது.
என்ன இதுக்கு எதிர்நோக்கி இருக்காங்கிற அந்த லாஜிக்கான விஷயம் ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்துல எத்தனையோ ஆண்டுகள் வந்து போய்கொண்டே இருக்குது. இதுல வந்து ஒரு ஒரு ஆண்டை எதிர்நோக்கி இருக்கிறது. அந்த ஆண்டு வந்துருச்சு சொன்னா அந்த முதல் தேதி அன்றைக்கு நாம வந்து மகிழ்ச்சியா இருக்கணும், ஹேப்பியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த உலக மக்கள் எல்லாம் ஒரு மூட நம்பிக்கையை அடித்தன அடித்தளமாக வைத்து அதை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. ஆனா அதை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அது வந்து நம்முடைய சகோதர சமுதாயத்தை சேர்ந்த கிறிஸ்துவ மக்களுடைய ஒரு புனித ஒரு நாளாகவும் ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாகவும் இருக்கின்றது. அந்த நாட்கள்ல முஸ்லீம்களாகிய நாம் அந்த நாளை புனிதமாக நினைக்கலாமா, அந்த நாட்கள் நம்மளும் விழா கொண்டாடலாமா அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்யணும், கொஞ்சம் எடுத்து பார்க்கணும். இது வந்து நம்ம யார் மேலையும் அதாவது ஒரு ஒரு வேறுபாட்டை விதிக்கக்கூடிய விஷயம் அல்ல. இது வந்து ஒரு அறிவுபூர்வமான இறை கோட்பாட்டை மையமாக கொண்ட ஒரு விஷயம். என்னன்னு சொன்னா வரக்கூடிய ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடங்கள் இருக்குது, அது வந்து கிறிஸ்துவ மக்கள் புனிதமா நினைக்கிறாங்க. எதுக்காண்டி புனிதமா நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நாளாக கொண்டாடுறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க எப்படி நம்பிக்கை கொண்டிருக்காங்கன்னு சொன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுளாக நம்பி இருக்கிறாங்க. அதாவது வந்து கடவுளுடைய குமாரரா சொல்றாங்க. கடவுளுக்கு குழந்தை இருக்கிறதாகவும் கடவுளுடைய மகனாகவும் கடவுளுடைய சுதனாகவும் சொல்லி அவர் பிறந்த நாள் எங்களுக்கு ஒரு புனிதமான நாள் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கொண்டாடுறாங்க. அதுக்கு அவங்களுடைய வேதத்திலே ஆதாரம் கிடையாது. கிறிஸ்துவ மக்கள் வச்சிருக்கக்கூடிய வேதங்கள்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நாளை பற்றியான எந்த குறிப்பும் கிடையாது. அவர்களாக அனுமானமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த மாதிரி வரக்கூடிய புத்தாண்டுன்னு சொல்லக்கூடியது. அந்த நாட்கள்ல வந்து நாம ஒரு கடவுளுடைய பிறந்த நாளை தான் கொண்டாடுறாங்க. அதாவது அவங்க கொள்கையின்படி ஈசா நபி ஒரு கடவுள், அவங்க கடவுளா நம்பி இருக்கிறாங்க. கடவுளா நம்பி என்ன செய்யறாங்க, அவங்க அந்த பாதையில பயணிக்கிறாங்க. அந்த மக்கள் அதை புனிதமாக நினைச்சு கொண்டாடக்கூடிய அந்த நாளை முஸ்லீம்களும் என்ன செய்யறாங்கன்னா, சில முஸ்லீம்கள் அதை புனிதமா நினைச்சு புத்தாண்டு அந்த புத்தாண்டு அன்னைக்கு என்ன செய்யறாங்க, ஒரு பெருநாள் மாதிரி, அதாவது ஹஜ்ஜி பெருநாள், நோன்பு பெருநாள் மாதிரி பெருநாள் மாதிரி அவங்க கருதி கொண்டு அந்த நாட்கள்ல புத்தாடை அணிகிறது. அதாவது பஜ்ர் தொழுகைக்கே போயிடுவாங்க. ஜனவரி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா பஜ்ர் தொழுகைக்கு பள்ளிவாசல் கூட்டம் நிரம்பி வழியும். ஏன் புத்தாண்டு இன்னைக்கு பஜ்ர் தொழுகணும், நீ தொழுதாத்தே அந்த வருஷம் முழுக்க அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான், அந்த வருஷம் முழுக்க நமக்கு பரக்கத்து கிடைக்கும்னு சொல்லி அந்த புத்தாண்டு அன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இது மாதிரி மனசுல நினைக்கிறாங்க. அது தொழுதுட்டு வந்துட்டு பெருநாளை எப்படி நம்ம சிறப்பா நம்ம புத்தாடை உடுத்துற மாதிரி குடும்ப சகிதமா புத்தாடை அணிந்து எல்லா முஸ்லீம்களும் அல்ல, அறியாத முஸ்லீம்கள், மார்க்கத்தை புரியாத முஸ்லீம்கள் என்ன செய்யறா, இதுவும் புனிதம் நினைச்சு அந்த புத்தாண்டை கொண்டாடுறாங்க. வீட்டுல வந்து புத்தாடை அணிஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னா காலையிலேயே வீடுகளை யாசின் ஓதுறது, வீடுகள் நறுமண புகைகளை கொளுத்துறது, அதே மாதிரி பார்த்தோன்னா விசேஷமா பிரியாணி செய்யறது, இனிப்பு பதார்த்தங்களை செய்யறது. இன்னும் சொல்ல போனா சில முஸ்லீம் குடும்பங்களை கண்கூடா பார்த்துருக்கோம், அல்லாஹ் பாதுகாக்கணும். டிசம்பர் அந்த கடைசி முப்பத்தொன்னாம் தேதி அந்த இரவு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜனவரி ஒன்று ஆரம்பிக்க போது பன்னிரெண்டாம் பன்னிரெண்டு மணி நேரம் முடிஞ்சு ஒன்று ஒரு மணி நேரம் ஒரு ஒரு மணி ஆரம்பிக்கிற நேரத்துல எத்தனையோ முஸ்லீம் குடும்பங்கள் விழிச்சு உட்கார்ந்துருக்காங்க.
அந்த வருடப்பிறப்பை எதிர்பார்த்து இரவுல ஒரு மணிக்கு தான் என்னங்க அவங்களுக்கு வருஷம் பிறக்குது அப்படின்னு சொல்லி பன்னிரெண்டு மணி முடிஞ்சு ஒரு மணி ஆரம்பிக்கும் போது எத்தனையோ முஸ்லீம்கள் வீடுகளில் பார்க்குறோம், கேக்கு வெட்டி கொண்டாடுறது, பலூன்களை கட்டி என்ன செய்யறது, வீடுகளுக்குள்ள கலர் பொடிகளை தூவி அவங்க மகிழ்ச்சியை தெரிவிக்கிறது, வான வேடிக்கைகள் போடுறது, கலர் பொடிகள் அள்ளி பூசிக்கொள்ளக்கூடிய காரியத்தை நாங்கள் கண்கூடாக பார்த்து அந்த குடும்பங்களை போய் நாங்கள் சந்திச்சிருக்கிறோம், தாவா செஞ்சிருக்கிறோம். அயல சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இந்த மார்க்கம் தெளிவுபடுத்தப்பட்ட மார்க்கம். நமக்கு புனிதமான நாட்கள் எதுவென்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அப்படி சொல்லி இருக்கும் போது ஒரு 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 ஈசா நபியை கடவுளாக அல்லாஹ் தாலாவுடைய இறை தூதரை, அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறை தூதர் தான் ஈசா நபி. ஆனா பரிசுத்த குர்ஆன்ல தெளிவாக அல்லாஹ் சொல்றான், அவருடைய ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்துல மனிதர். அவர் உலகத்துல சாப்பிட்டாரு, தூங்குனாரு, அவர் கலை அவர் மரணிச்சாரு. என்னங்க அவங்க நம்பிக்கை எப்படி என்னங்க மூணு நாள் மரணிச்சார், இப்படியெல்லாம் ஒரு பலகீனத்தை சுமந்திருந்த ஒரு மனிதனை அவர்கள் கடவுளாக நம்பி அந்த கடவுள் பிறந்த நாளை புனிதமாக கொண்டாடுறாங்க. அது அவங்களுடைய வழிமுறை. அதை நாம அங்கீகரிச்சோம்னு சொன்னா அந்த ஈசா நபியை கடவுளாக ஏற்றுக்கொண்ட அந்த இணை வைப்பு கொள்கைக்கு நாம் என்னங்க ஒத்து போனதாக ஆகிவிடும். அதனால இப்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி பார்க்கிறோம், பெருநாள் அன்னைக்கு முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க, இது மாதிரி புத்தாடைகள் உடுத்துறதும், அன்னைக்கு விசேஷமா வீடுகள்ல என்னங்க மார்க்கறிகளை கூட வந்து பாத்தியா ஓதுறதும், அதுக்கு வந்து பாத்தியா ஓதக்கூடிய மக்கள்லாம் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் செய்வது ஒரு மார்க்கத்துல இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு மார்க்கறிஞர்கள் தெளிவாக பிரச்சாரம் செய்தால் முஸ்லீம்கள் யார் இந்த மாதிரி தனம் புரண்டு போவாங்களா? சோல யோசிச்சு பார்க்கணும். முஸ்லீம் குடும்பங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்னை வந்து புனிதமாக நினைக்க சொல்லி ஏதாவது நமக்கு குர்ஆன் ஹதீஸ்ல ஏதாவது ஆதாரம் இருக்குதா? மார்க்கத்தின் வழிகாட்டுதல் இருக்குதா? ஈசா நபியுடைய பிறந்த நாளை புனிதம் புனிதமாக நினைக்கணும், ஈசா நபி பிறந்த நாள் அன்னைக்கு இது மாதிரிலாம் நீங்க புத்தாடை உடுத்தணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது நமக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்களா? அல்லாஹ்வின் தூதர் பிறந்த நாளையே விசேஷமா கொண்டாட சொல்லி எந்த அறிவிப்பும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளையே புனிதமா நினைக்க கூடாது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஈசா நபியை கடவுளாக ஏற்றுக்கொண்ட மக்கள் அவங்க புனிதமா நினைக்கக்கூடிய அந்த அந்த புத்தாண்டை இன்னைக்கு முஸ்லீம் சகோதரிகள் இன்னைக்கு அறியாமையின் காரணமாக என்ன செய்யறாங்கன்னா அதை புனிதமா நினைச்சு முதல் நாள் இன்னைக்கு வருஷ வருடப்பிறப்பு, இன்னைக்கு நம்ம நல்ல முறையில இந்த நாட்களை தொடங்கணும், நல்ல முறையில என்ன செய்யணும், பாத்தியா ஓதி அல்லாஹ்வுடைய அருள் கிருபையோட அல்லாஹ்வுடைய நினைவோட என்ன செய்யணும், நம்ம இப்படி செய்யணும்னு சொல்லி அந்த முதல் நாள் அப்படி செஞ்சோம்னா வருஷம் முழுக்க நல்லா இருக்கும். அதாவது ஒரு வருஷத்துல முதல் நாள் வருட பிறப்புல முதல் நாள் வந்து நல்ல காரியத்தை செஞ்சோம்னு சொன்னா வருஷம் முழுக்க சிறப்பா இருப்போங்கிறது இஸ்லாத்துடைய கான்செப்ட். அது அப்படி அல்லாஹ் ஏதாவது நமக்கு சொல்லியிருக்கிறானா? ஒருபோதும் கிடையாது. அப்படி முதல் நாள்ல நம்ம இப்படி எல்லாம் செஞ்சுட்டா நம்ம வருஷம் முழுக்க நல்லா இருப்போங்கிற ஒரு மூட நம்பிக்கை அது. அதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு ஒரு ஈசா நபியுடைய ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறோம்னு சொல்லி உலகம் முழுக்க என்ன செய்யறாங்க, இன்று முஸ்லிம்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பலகீனம், அடுத்து நம்மகிட்ட அல்லாவை அல்லாவுடைய பரக்கத்தை விட்டு, அல்லாவுடைய ரஹமத்தை விட்டு, அல்லாவுடைய உதவியை விட்டு தூரமாகி போறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்த உம்மத்து அல்லாவுடைய உதவியை விட்டு தூரமாயிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் நமக்கு பிரச்சனை, எங்க பார்த்தாலும் சோதனை, தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலும் சோதனை, ஒரு ஒரு நாடளவுக்கு சோதனை, உலக அளவுக்கு முஸ்லீமுக்கு சோதனை. என்ன காரணம்? அல்லாவுடைய கட்டளையை புறக்கணித்து விட்டு அல்லாவுடைய கட்டளையை நம்ம பின்பற்றாமல் அல்லாவுடைய உதவியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு அல்லாவுடைய உதவி தடைபட்டு கொண்டிருக்க சகோதர தாய்மார்களே, இன்னைக்கு சர்வ சாதாரணமா எடுத்து பாருங்க. இன்னைக்கு முஸ்லீம்களுடைய வாழ்க்கையில என்னன்னு கேட்டா சாதாரணமா ஒரு அடமானம் வாங்குறதுங்க. ஒருத்தர் ஒரு கடை கொடுக்குறோம், கடை கொடுக்குறோம், அவர் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா நகையை நம்ம அடமானம் வாங்கலாம். அடமானமா வாங்கி வச்சு அவருக்கு என்ன செய்யலாம், பணத்தை கொடுக்கலாம். அவர் பணத்தை கொண்டு கொடுத்ததுமே திரும்ப என்ன செய்யலாம், நகையை அவர் நகையோ ஒரு பொருளோ ஏதோ ஒரு பொருளை வச்சிருக்கிறார், திருப்பி கொடுத்துடலாம். அந்த மாதிரி முறை இஸ்லாத்துல ஆகமாக்கப்பட்டிருக்குது. அந்த மாதிரி முறை இருக்குது நமக்கு இஸ்லாத்துல கூடும். ஒரு ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுறதுக்காண்டியும், கடன் வாங்கியவர் ஒரு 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 உரிமையோட அவருக்கு ஒரு கவலை ஏற்பட்டு கடனை திருப்பி செலுத்தணுங்கிறதுக்காண்டியும் அவற்றிருந்து ஒரு அடமானமா ஒரு பொருளை வாங்கி வைக்கலாம். இது நபிகநாயகம் ஸல்லல்லாஹு காலத்துல இருந்தே இது இருக்குது. நபிகநாயகம் ஸல்லல்லாஹு அவங்களே அடமானம் வச்சிருக்காங்க. யூதன்ட்ட வந்து ஒரு உருக்கு சட்டை அடமானம் வச்சதாக புகாரில அந்த ஹதீஸ் வருது. அப்ப நபிகநாயகம் ஸல்லல்லாஹு காலத்துல இருந்து நமக்கு அந்த அடமானம் வைக்கிறது நமக்கு கூடும். அது மாதிரி இன்னைக்கு பாக்குறோம், ஒரு பொருளை அடமானம் வைக்கிறாங்க, திருப்புறாங்க. இன்னைக்கு முஸ்லீம்கள் வந்து சில பேர்கள் பணத்துக்காண்டி வீட்டை அடமானம் வைக்கிறாங்க. ஒரு மூணு லட்சம் நாலு லட்சத்துக்கு வீட்டை அடமானம் வச்சா அந்த வீட்டை என்ன செய்யக்கூடாது, நம்ம புழங்கக்கூடாது. ஒரு நகையை அடமானம் வச்சா நகையை நம்ம நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு வண்டி அடமானம் வச்சா வண்டியை பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தணும்னு சொன்னா அதுக்குள்ள அந்த அந்த அதுக்கான வாடகையை அதுக்குள்ள பொருளை வாடகையா கொடுத்துடணும். ஆனா இன்னைக்கு பாக்குற முஸ்லீம்கள் ஒத்தி வாங்குறாங்க. வீடு ஒத்தி வாங்குற ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு ஒத்தி வாங்கி அந்த வீட்டுக்காரு அந்த வீட்டை அடமானமா கொடுத்துட்டு நாலு லட்சத்தை வாங்குறாரு. அந்த வீட்டை என்ன செய்யணும், அந்த வீட்டை பயன்படுத்தவே கூடாது. அப்படி பயன்படுத்தினா அதுக்குள்ள வாடகையை கொடுக்கணும். அப்படி யாரும் வாடகை கொடுக்கலன்னு சொன்னா அந்த வீடை பயன்படுத்தின அந்த இது வட்டி ஆகிவிடும், கொடுத்த பணத்துக்கு வட்டி ஆயிரும். அப்ப சைத்தான் இன்னைக்கு பாக்குறோம், வட்டியில நம்ம அப்படி சி அப்படி சம்மந்தப்படுத்தி விட்டுட்டான். எத்தனையோ முஸ்லீமுடைய வாழ்க்கை ஒத்தி வீட்டிலேயே அவங்க வாழ்க்கை கழியுது. ஒத்திக்கு வாங்குற இஸ்லாத்துல கூடுமா? ஒத்திக்கு வாங்கலாமா? ஒரு வீட்டை நம்ம நாலு லட்சத்துக்கு அஞ்சு லட்சத்துக்கு ஒத்திக்கு வாங்குறோம், அந்த வீட்டுல குடியிருக்கிறோம், ஒத்தி முடிஞ்சவன் வீட்டை திருப்பி கொடுத்துறோம், பணத்தை அப்படி திருப்பி கொடுத்துறாரு. அப்ப வீட்டுல இவ்வளவு நாள் குடியிருந்ததுக்கு அந்த தேய்மானத்துக்கு யார் பொறுப்பு? அந்த இவ்வளவு காலம் குடியிருந்ததுக்குள்ள அந்த வாடகை தான் வட்டி ஆகி போகுது. அப்ப வட்டிங்கிற சைத்தான் நம்மள என்ன செய்யறான், ஒரு மறைமுகமா கோர்த்து விட்டான் அந்த சமுதாயத்தை.
வட்டியின் பக்கம் போயிட்டோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உதவி எப்படி கிடைக்கும்? அல்லாஹ் தஆலா ஹராமாக்குன ஒரு விஷயத்த இன்னைக்கு சர்வ சாதாரணமா இன்னைக்கு உம்மத்துல பாக்குறோம். என்னங்க, நான் வந்து அஞ்சு லட்சத்துக்கு ஒத்திக்கிறீங்க, பத்து லட்சத்துக்கு ஒத்திக்கிறீங்கப்பாங்க. ஒத்திக்கு வாங்குறது ஹராம்ங்கிறதே இன்னைக்கு என்னங்க சமுதாயத்துல போய் சேரல. ஒத்திக்கு நம்ம இருந்தோம்னு சொன்னா அதுக்குள்ள எவ்வளவு காலம் இருக்கோமோ அதுக்குள்ள வாடகை வீட்டுக்காரர் கொடுத்துடணும், அதான் ஹக்கு. அப்பதான் வீடு ஹலால் ஆகும். இன்னைக்கு அது இல்லாம சர்வ சாதாரணமா ஒத்தி வாங்குறது, மார்க்கத்தை படித்தவர்கள், மார்க்கத்தை விளங்கியவர்கள், பெரிய மார்க்கறிஞர்கள் கூட என்ன செய்யறாங்க, இந்த ஒத்தி வீட்டுல என்ன செய்யறாங்கன்னா இருக்கிறாங்க. அதனால சவுல தாய்மார்களே, இப்படிப்பட்ட விஷயத்தை விட்டு பெண்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு சொன்னா நிச்சயமாக ஹலால் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்குது, அல்லாஹ்வுடைய உதவி இருக்குது. ஹராமுல போய் நம்ம எவ்வளவுதான் லாபமா தெரிஞ்சாலும் அதுல பரக்கத்தே கிடையாது. அல்லாஹ் தஆலா ஹலாலாக்குன ஒரு வாடகை வீட்டுல குடியிருக்கிறோம், பார்க்கறதுக்கு பெரிய வாடகையா தெரியும், ஆனா வாடகைக்கு இருக்கிறது ஹலால். அந்த வாடகை பெரட்டி கொடுப்பதற்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏதாவது நமக்கு ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆனால் ஒத்திக்கு இருந்து நம்ம சொகுசா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒத்தியை வாங்கி வாடகை இல்லாம வீட்டுல குடியிருந்துக்குருவோன்னு இருந்தோம்னு சொன்னா நிச்சயமாக ஹராமுல தான் அந்த வீட்டுல குடியிருந்து கொண்டிருக்கோம். அதனால அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்குமா? அதனால சவுல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்கள் இந்த மாதிரி ஹராமான எந்த ஒரு செயல்களும் நமக்கு வந்து விடக்கூடாது. ஒரு பயணி இருக்கிறார், அல்லாஹ்வுடைய பயண பயண அதாவது ஒரு பயணிகள் இருக்காங்களே, அவங்களுடைய துவா கபூலாகும் நபிகளாய ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஆனால் அந்த பயணி, அந்த பயணத்துல போகக்கூடிய அந்த பயணிய துவா வந்து அல்லாஹ்ட்ட கையேந்தி கேட்டா கபூலாகும். ஆனால் அவர் சாப்பிடக்கூடிய உணவும் அவர் உடுத்திருக்கிற உடையும் ஹராமாக இருந்தால் அவருடைய துவா எங்கே கபூலாகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அதனால சவுல தாய்மார்களே, ஹலாலான உணவு, ஹலாலான உடை, ஹலாலான உறவிடம், இதை கொண்டு நாம நாம இது இதை கொண்டு உலகத்துல வாழ்ந்து கொண்டு அல்லாவை சுஜூது செய்து கொண்டு அல்லாவுடைய கையேந்தி பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனைக்கு அல்லாட்ட மிகப்பெரிய வலிமை இருக்குது, மிகப்பெரிய அல்லாஹ் இடத்துல வெயிட் இருக்குது. எது கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். ஹலாலான முறையில சம்பாரிச்சோம், ஹலாலான சாப்பாடை சாப்பிட்டோம், ஹலாலான உடை உடுத்தணும், ஹலாலான உறைவிடத்துல வாழ்றோம், அது வாடகை வீடா இருந்தாலும் ஹலாலான முறையில இருக்கிறோம், அல்லாவை தொழுகிறோம், தொழுக போகணும். சில பேர் எல்லாம் ஹலாலா இருக்கும், அவர் சம்பாதிக்கிறது ஹலாலா இருக்கும், அவர் உடை உடுத்துறது ஹலாலா இருக்கும், வீடு வாடகைக்கு இருப்பார், தொழுக போக மாட்டாங்க. அல்லாட்ட எங்க அல்லாவுடைய உதவி கிடைக்குமோ, எங்க போனா கையேந்திரா அல்லாவுடைய ரஹமத்து கிடைக்குமோ அங்க அதன் பக்கம் போகாம என்ன செய்வாங்க, இங்க அப்படி வீட்டோடய முடங்கிடுவாங்க. அப்படி இல்ல, அல்லாவின் பக்கம் போய் அல்லாவுக்கு சுஜூது செய்து அல்லாஹ்விடத்துல கையேந்தி ஹலாலான ஏரணத்தை சாப்பிட்டு ஹலாலான உடை உடுத்தி கையேந்தி துவா கேட்டால் அவருடைய துவா நிச்சயமாக அல்லாஹ்விடத்துல கபூலாகும். அப்படிப்பட்ட ஒரு ரஹமத்து இந்த ஹலாலுக்கு இருக்கு. அதனால சகோதரர்களே, தாய்மார்களே, நீங்க எந்த விதத்திலையும் நம்ம ஹராமான உணவு நம்முடைய பிள்ளையுடைய வயிற்றுக்குள்ள போயிடக்கூடாது, நம்முடைய வயிற்றுக்குள்ள அது போய்விடக்கூடாது. நம்முடைய கணவன்மார்ட்ட சொல்லணும், நீங்க கொஞ்சமா சம்பாரிச்சால ஹலாலா சம்பாதிங்க, ஹலாலான பாதையில பயணிப்போம் சொல்லி இந்த அல்லாஹ் தஆலா ஹலாலாக்குற அந்த பாதையில செல்ல ஆரம்பிச்சிட்டோம் சொன்னா நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவியை வாழ்க்கையில பார்க்கலாம். கூடிய வரைவில் எல்லா கடனும் அடைஞ்சிடும். ஹராம்ல போய் நம்ம எவ்வளவுதே நம்ம முயற்சி செய்தாலும் கடனாளியாகவே வாழ்ந்து கொண்டிருப்போம், அல்லாஹ்வுடைய உதவி தடைப்பட்டு போயிடும். அதனால அப்படிப்பட்ட ஹலாலான அந்த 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 ஒத்தி வீடுங்கிறது அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி, அல்லாஹ் தாலாவுடைய சட்டம் இது, அதனால அது கொஞ்சம் கவனம் செலுத்தி அதை ஹலால் ஆக்குறதுக்கு சில பெண்களாகிய நாம் என்ன செய்யணும், கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அந்த வீட்டுக்கார்ட்ட பேசி ஒரு வாடகை என்ன செய்யணும், ஒத்தி முடியும் போது அந்த வாடகை அவருக்கு கொடுத்துடணும். கொடுத்தாதான் அந்த வீடு ஹலால் ஆகும். அடுத்து என்னன்னு சொன்னா, இன்னைக்கு முஸ்லீம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பலகீனம், பொதுவா இன்னைக்கு பெண்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு செய்தி தான் என்னன்னு சொன்னா, குழந்தை பெற்றுக்கொள்றதுல என்ன செய்யறோம், இன்னைக்கு அதிகமாக இன்னைக்கு முஸ்லீம் பெண்கள் யோசிக்கிறாங்க. அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்கள் வறுமைக்கு பயந்து கொண்டு நீங்க குழந்தை இல்லைங்க உங்களுடைய சிசுக்களை கொலை செய்யாதீங்கிறான். அது வந்து குரான்ல ஆறாவது அத்தியாயத்துல ஐம்பத்தோராவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அப்ப இந்த உலகத்துல நமக்கு நிறைய குழந்தை பெற்றுட்டா நம்ம கஷ்டப்படுவோம், எப்படி வளர்க்க போறோம், எப்படி படிக்க வைக்க போறோம் அப்படின்னு பயந்து கொண்டு இன்னைக்கு முஸ்லீம் பெண்களை பார்க்கிறோம், குடும்ப கட்டுப்பாடு சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை செய்யறாங்க. சவுலை தாய்மார்களே, நிச்சயமாக விதை விதைத்தவனுக்கு அதுக்கு தண்ணி ஊத்தவும் தெரியும். இந்த உலகத்துல எத்தனை படைப்புகளால உணவளிக்கிறான், எந்த படைப்புகளாவது பட்டியா கிடக்குதா? உலகத்துல பாக்குறோம் எத்தனையோ ஜீவராசிகள் உணவு சாப்பிட்டு கொண்டுதான் இருக்குது. மனுஷனை விட அதிகமா சாப்பிடக்கூடிய உயிரினங்களா எல்லாம் படைச்சிருக்கிறான். கடலுக்குள்ள எத்தனை உயிரினங்கள் இருக்கு, எல்லாத்துக்கும் உணவளிக்கிறான். எந்த உயிரினமாவது சாப்பாடு இல்லாம பட்டினியாக உலகத்துல அப்படி பஞ்சத்துல மரணிச்சு சொல்லி ஒரு செய்தி பார்க்க முடியாது. எல்லா உயிரினங்களும் வயிறு புடைக்கத்தான் சாப்பிட்டு கொண்டிருக்குது. எல்லா உயிரினங்களுக்கும் அதது ருசியில அதது பாணியில எந்த விதத்துல உணவளிக்கிறோமோ அந்தந்த விதத்துல அதை உணவளித்துக் கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் தாலா ரிசுக் அளிப்பதில் மேலானவன், ஹைரு ராசிக் என்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ் தாலா நம்மளை கைவிட்டுருவானா? அப்ப இன்னைக்கு முஸ்லீம் பெண்கள்கிட்ட பாக்குறோம், நிறைய நம்ம குழந்தைகளை பெற்றுக்கிட்டோம் சொன்னா நமக்கு நம்மளே கொஞ்சமா சம்பாதிக்கிறோம், வீட்டுக்கார் வருமானம் கம்மியா இருக்குது, இல்லை எப்படி வளர்க்க போறோம், அது பொம்பளை பிள்ளைகளா பிறந்துட்டா என்ன செய்யறது அப்படின்னு பிறக்கிறதுக்கு முன்னாடியே கற்பனை செஞ்சு தன்னுடைய குழந்தை பெறக்கூடிய அடையாளத்தை சுத்தமாக உடம்பு விட்டு அகற்றக்கூடிய காரியத்தை செய்யறாங்க. இது இஸ்லாத்துல முழுக்க முழுக்க தடுக்கப்பட்ட ஒரு காரியம்.
அல்லாஹ் தஆலா கொடுத்த ஒரு நேமத்தை தடுத்து கொள்ளக்கூடாது. அது ஒரு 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 அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குழந்தை பெறதுக்கான சில உடல்நிலைகள் பாதிப்பு இருக்குது, இல்ல குழந்தை பெற தள்ளி போனா அதுக்கு சில வழிமுறைகள் இஸ்லாத்துல இருக்குது. அது நம்ம ஆலிம் மூலமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் சுத்தமாக குழந்தை பெறக்கூடிய தன்மையை தன்னிடத்தில் அகற்றிக் கொள்றது, இது மாதிரி காரியத்துக்கு இஸ்லாத்துல ஒருபோது அனுமதி இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா, இன்னும் சில பேரை பாக்குறோம், குழந்தைகள் வயிற்றுல உண்டான பின்னாடி கூட அதை ஸ்கேன் எடுத்து பாக்குறது, அது பொம்பளை பிள்ளையா இருக்குதா அப்படின்னு நினைச்சு, இதெல்லாம் வந்து பெரிய மேட்ரு. வரதட்சணைங்கிற அந்த விஷயத்துக்குள்ள போயிட்டோம்னா அதனாலதான் இதெல்லாம் ஏற்படுது. பெண் குழந்தையான்னு ஸ்கேன்ல பார்த்துட்டு கருவுக்குள்ளேயே சிசுவை அழிக்கக்கூடிய காரியத்தெல்லாம் செய்யக்கூடிய அந்த பாவத்தை எல்லாம் நீங்க முஸ்லீம்கள் துணிஞ்சு செய்யக்கூடிய அந்த நிகழ்வா நடந்து கொண்டிருக்க சகோதர தாய்மார்களே, இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அல்லாஹ் இதை பத்தி தெளிவா சொல்றான். எண்பத்தொன்னாவது அத்தியாயத்துல எட்டு ஒன்பது கியாமத்தினால பத்தி பேசி வரக்கூடிய ரொம்ப விறுவிறுப்பான வசனங்கள். அல்லாஹ் தஆலா சூரியனை சுருட்டும் போது, வானம் பிளந்து விடும் போது அந்த வசனத்துல ஆஹ் பேசிக்கொண்டே வர்றான். மறுமை நாளை பத்தி கியாமத்து நாளை பத்தி பேசிக்கொண்டே வரும்போது ஒரு குழந்தை உயிரோடு புதைக்கப்பட்ட சிசுவை பத்தி அல்லாஹ் பேசுறான். நீ எதுக்காக வேண்டி புதைக்கப்பட்டாயின்னு சொல்லி ஒரு பெண் விசாரிக்கப்படுவாள், அந்த சிசு விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கோபத்தோட அந்த வசனத்தை என்ன சொல்றான், அந்த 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 கியாமத்தினால சொல்லி வரக்கூடிய அந்த வசனத்துல எட்டாவது அத்தியா எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனத்துல அந்த கருத்தை அல்லாஹ் குறிப்பிடுறான். அதனால சகோதர தாய்மார்களே, அல்லாஹ் தாலா கொடுத்த ரஹமத்து அவனுக்கு தெரியும். ஒரு இன்னைக்கு எத்தனையோ இன்னைக்கு மக்கள் தொகை குறைந்த காலத்துல இருந்த வசதி வாய்ப்பெல்லாம் இப்ப அதிகமாக பார்க்க, மக்கள் தொகை அதிகமா இருக்கிற உலகத்துல இந்தியாவிலேயே மக்கள் தொகை அதிகமாயிருச்சு. இருந்தாலும் வசதி வாய்ப்பு குறைஞ்சிருக்குதா? நாம சின்ன பிள்ளையா இருக்கும் போது மக்கள் தொகை ரொம்ப கம்மி தானுங்க. அப்ப இருந்த வசதி வாய்ப்பு நம்ம கூடி போயிருச்சு. அல்லாஹ் தஆலா ஜனத்தொகை பெருக பெருக வசதியை கொடுத்து கொண்டே இருப்பான். ஒரு காலம் இருந்துச்சு, ஒரு ஒரு கோழி, ஒரு நாட்டுக்கோழிக்கு கிராமத்துக்கு போகணும், எங்கேயாவது போய் ஒரு சேரி பக்கம் போய் ஒரு நாட்டுக்கோழி வாங்கணும், நாட்டு முட்டை ஒரு முட்டை வாங்கணும். ஆனா இன்னைக்கு பாக்குறோம், மனித உற்பத்தி அதிகமாயிருச்சு, மக்கள் தொகை பெருகிருச்சுன்றதுமே மனித அறிவு வேலை செய்யுது. அப்ப நிறைய கோழி வேணும், நிறைய முட்டை வேணும், என்ன செய்யலாம்? அப்ப சாட்டா இன்னைக்கு பாக்குறோம், எங்க பார்த்தாலும் இன்னைக்கு பிராய்லர் ஷாப், எங்க பார்த்தாலும் கோழிக்கறி கிடைக்குது, கோழி முட்டை கிடைக்குது. அதே மாதிரி வாகனங்கள் வேகமா போறதுக்கு இன்னைக்கு அதிகமான வாகனங்கள் மனித மூளைகள் எல்லாம் ஒதுக்கி வச்சு மிகவும் வேகமாக செல்லக்கூடிய வாகனங்கள், கம்யூனிகேஷன் எவ்வளவு பெரிய வளர்ச்சி. இன்னைக்கு முன்னாடி மக்கள் தொகை கம்மியா இருக்கும்போது வளர்ச்சி இருந்துச்சா? இன்னைக்கு மக்கள் தொகை அதிகமான பின்னாடி பாக்குறோம், எங்க பார்த்தாலும் கம்யூனிகேஷன் அதிகமான வளர்ச்சி. இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல உலகம் முழுக்க பேசலாம், கையில செல்லு, அதை வச்சுக்கிட்டு என்னங்க வீடியோ கால் போட்டு இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிற மகனோட தாய் பேசுறா. அந்த அளவுக்கெல்லாம் இன்னைக்கு வளர்ச்சி அதிகமானதுக்கு என்ன காரணம் சொன்னா, அல்லாஹ் தாலா அந்த உலகத்துல அவனுடைய படைப்பு மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க அவன் உலகத்துல அதுக்கான சௌரியத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். மனுஷ மூலையில போற கால்குலேஷன்லாம் பூராமே ஃபெயிலியர். அல்லாஹ் தாலா போட்ட திட்டம் தான் ஜெயிக்கும். அதனால சகோதர தாய்மார்களே, நம்ம குடும்பத்துல குழந்தைகள் பொதுவா நீங்க முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிலைமை என்ன சொன்னா, குழந்தைகள் நிறைய ஆயிடுச்சுன்னு சொன்னா வறுமையில பிடிக்கப்பட்டுருவோம், படிக்க வைக்க முடியாது, கஷ்டப்பட்டுருவோம், பிள்ளைய கஷ்டப்படும் சொல்லி அந்த குழந்தைகளை பெறுறதுக்கு என்ன செய்யறது, அது அதை அதை வந்து இவங்க இவங்க மனசுல ஈமானுக்கு மாற்றமான சிந்தனையை உருவாக்கி படைச்ச மேல நம்பிக்கை இல்லாம குழந்தையை கொடுத்து அல்லாஹ் உணவு ஒரு ரிசுக்கை மறுத்துருவாங்கிற மாதிரி ஒரு குஃபருடைய சிந்தனை. இதெல்லாம் தன்னை குழந்தை பெறக்கூடிய அந்த அடையாளத்தை, குழந்தை பெறக்கூடிய அந்த தகுதியவே இல்லாமலாக்கி குடும்ப கட்டுப்பாடு பண்ணி கொள்றாங்க. இதுக்கு ஒருபோதும் இஸ்லாத்துல அனுமதி இல்லை சகோதர தாய்மார்களே. அதே மாதிரி குழந்தைகளை சிசுவுல அழிக்கிறதுக்கும் இஸ்லாத்துல அனுமதி கிடையாது. இதெல்லாம் பெரும் பாவம், அல்லாஹ் இடத்துல மிகப்பெரிய குற்றமாகிவிடும். அதனால அப்படிப்பட்ட பெரும்பாவத்தை நம்ம தவிர்த்திருக்கணும் சகோதர தாய்மார்களே. அல்லாஹ் தாலா நிச்சயமாக அல்லாஹ் தாலா ரிசுக் அளிக்கக்கூடிய ரப்பு நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டான். இந்த உலகத்துல அனைத்து கோடான கோடி ஜீவராசிக்கு உணவளிக்கக்கூடிய ரப்பு நம்மளை கைவிட்டு விடுவானா? நிச்சயமா ஒருபோதும் கைவிட மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு பாருங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா மிகப்பெரிய அளவுக்கு நம்ம என்ன செய்வான், அவனுடைய உதவியின் வாசலை திறந்து கொடுப்பான், ரஹமத்தின் வாசலை திறந்து கொடுப்பான். ஆயினா இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய ரஹமத்தை தடுக்காமல் இருக்கிற அல்லாஹ் மக்களை தௌஃபீக் செய்வானாக. அப்படிப்பட்ட ரஹமத்தை நம்ம தடுக்காம என்ன செய்யணும், நம்ம தொடர்ச்சியா அந்த மாதிரி பாதைகள்ல நம்ம என்ன செய்யணும், அதிகமான குழந்தைகள் பெற்றுக்கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் சமுதாயத்துல அதிகமாக யாரு குழந்தை குழந்தைகளை பெற்றுக் கொள்வார்களோ நாளைக்கு என்னோடு நெருக்கமாக இருப்பார்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு பணிவிடை செஞ்ச அனஸ் இப்னு அனஸ் இருக்கிறாரே, அவருக்கு அவருடைய குழந்தையுடைய எண்ணிக்கையை பத்தி வரலாற்று எழுதுறாங்க. பேர குழந்தைகள் நூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்கிறாங்க. ஒவ்வொரு பேர குழந்தையுடைய பேரை ஞாபகம் வைக்க மாட்டாப்புல, அந்த குழந்தையுடைய கழுத்துகள்ல சின்ன பட்டைய மாதிரி தொங்க விட்டுருப்பாரா பேரை எழுதி. நூத்தி ஐம்பது பேர குழந்தையுடைய பேரை எப்படி ஞாபகம் வைக்க முடியும்? அப்ப எத்தனை குழந்தைகள் இருக்கும், அவருடைய வாரிசு எந்த அளவுக்கு எல்லாம் பழுகி பெருக வச்சிருக்கா பாருங்க. அதனால சவுல தாய்மார்களே, அவங்க ஏதோ வறுமையில பிடிக்கப்பட்டாங்களா? நிச்சயமாக கிடையாது. நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய குதிரத்தும் வல்லமை உள்ளவன். இந்த உலகத்துல பாருங்க, எத்தனையோ உயிரினங்கள் எவ்வளவளவோ உலகத்துல குட்டிகள் போடுது, எல்லாத்துக்கும் அல்லாஹ் உணவளிச்சுக்கிட்டே இருக்கிறான். யாரையும் உலகத்துல பட்னியா போடல, எந்த உயிரினும் சிந்திக்கவும் இல்லை. மனுஷனை விட அதிகமா குட்டி போடக்கூடிய உயிரினங்கள்லாம் உலகத்துல இருக்குது. ஒரே பிரசவத்துல பத்து குட்டி போடுற உயிரினங்களா இருக்குது, இன்னும் அதை விட அதிகமா போற உயிரினங்களா இருக்குது. எல்லாத்துக்கும் உணவளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். அதுக்கு உணவு இல்லாம போகல. எல் அத்தனை குட்டிகளுக்கும் ஒரு தாய் பால் ஊட்டி கொண்டுதான் இருக்குது. அந்த மிருகங்களை பாக்குறோமா இல்லையா? ஒரே பிரசவத்துல பத்து குட்டி பெறுது, பத்து குட்டிக்கு என்ன செய்யுது, அந்த தாய் வந்து அமுதூட்டி கொண்டுதான் இருக்குது. அல்லாஹ் தஆலா அப்படி பறக்கத்து செய்யறான். இன்னைக்கு சாதாரண பெண்களை பாக்குறோம், ஒரு குழந்தையை பெற்றதுமே அப்படியே சடைஞ்சு போறாங்க. ரெண்டு குழந்தை மூணு குழந்தை ஆயிடுச்சுன்னா சடைஞ்சு போறாங்க. நிச்சயமாக சகோதர தாய்மார்களே, இந்த உலகத்துல நம்ம நினைப்போம் மூணு குழந்தை ரெண்டு குழந்தை போதும், மூணு குழந்தை போதும், அதுக்கு மேல வேணான்னு தடை செய்யறமே. அந்த நாலாவது குழந்தை அஞ்சாவது குழந்தை ஒரு பெரிய மார்க்கறிஞராக அல்லாஹ் நாடி இருந்தா என்ன எப்படி இருக்கும்? அல்லாஹ் நாடி இருப்பானா இல்லையா? அவருடைய விதியில எழுதியிருப்பானா இல்லையா? அதை தடை செய்யறமா இல்லையா? எத்தனையோ பேரை பாக்குறேங்க, ஏழு குழந்தைங்க, ஆறு குழந்தைகள் பூராமே துன்யாவுல ஆஹ் உலக கல்வியை கற்று உலகத்தின் பக்கம் போயிட்டாங்க. கடைசியில வந்த ஒரு ஏழாவது குழந்தை மார்க்கத்தை படிச்சு ஹாஃபில் ஆகி குரானை படிச்சு இன்னைக்கு பார்த்தா பெரிய ஒரு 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 முதர்சா பெரிய ஆலிமாகி மார்க்க சேவை செய்து கொண்டு தாய் தந்தை இப்போ வரைக்கும் கண்கலங்காம ஏழாவது குழந்தை தான் பார்த்து கொண்டிருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப ஏழாவது குழந்தைகள அல்லாஹ் ரஹமத்து வச்சிருக்கிறான். அப்ப அல்லாஹ் தஆலா எங்க ரஹமத்து வச்சிருப்பான்னு தெரியாது. அதனால அதிகமாக இந்த உலகத்துல முஸ்லீம்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு அல்லாஹ் மேல அவநம்பிக்கை கொள்ளாம ரிசுக்கு அல்லாஹ் கொடுப்பான், ரிசுக்குடைய பொறுப்புதாரி அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய படைச்ச ரப்பு ஒருபோதும் நம்மளை பட்டினி ஓட மாட்டாங்கிற நம்பிக்கையோட இருக்கணும். அல்லாஹ் இதுக்கு உதாரணம் சொல்லி காட்டுறாங்க குரான்ல. நீங்க பறவைகளை பார்ப்பதான்னு கேட்கிறான் குரான்ல, பரிசுத்த குரான்ல. பறவைகள் வந்து காலையில போகும்போது எந்த பறவை முதுகுல உணவை சுமந்து தெரியுதா? எந்த பறவையாவது அஹ், முதுகுல வந்து உணவை கட்டி பொட்டலமா கட்டி சுமந்து தெரியுதா? அல்லாஹ் கேட்கிறான். எந்த பறவையுடைய முதுகுலையும் உணவு உணவு கிடையாது. கா- அது கூட்டுல போய் பாருங்க, எந்த உணவும் சேமிச்சு வச்சிருக்காது. காலையில பறவைகள் வெறும் வயிற்றோட அல்லாவை திக்ர் செய்து உலகத்துல பறந்து போகுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது வயிற்றை நிரப்பி மாலையில அனுப்புறான். வயிறு நிறைஞ்சு வருது. ஒவ்வொரு நாளும் எந்த திசையில போவோம், எங்க போவோம், எங்க உணவு கிடைக்கும் கவலைப்படுதா? கண்டுக்கு போன திசையில பறந்து போகுது. அல்லாஹ் அதுக்கு உணவளிக்கிறான். பறவைகளுக்கு எப்படி உணவளிப்பதை போல மூமின்களுக்கு அல்லாஹ் உணவளிப்பான். நிச்சயமாக அல்லாஹ் ஒருபோது கைவிட மாட்டான். சகோதர தாய்மார்களே, ரிசுக்கை பத்தி உணவை பத்தி கவலைப்படவே கூடாது. எத்தனையோ வரலாறு குரானை படிச்சு பாருங்க, எத்தனையோ வரலாற்று சம்பவங்கள். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல உணவளிச்சு ஒரு பெரிய சமுதாயத்தையே பாதுகாத்தேங்கிறான். பனி இஸ்ரவேலர்கள் மூசா நபியோட பயணிச்சவங்க அதை அந்த எகிப்தை விட்டு வெளியேறி செங்கடல் பலந்து எகிப்து தேசத்தை விட்டு வெளியேறி அந்த கானான் தேசத்துக்கு போகும்போது அவங்க யுத்தம் செய்ய முடியாத அந்த ஒரு ஒரு சமவெளியில தங்கி இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த மக்களுக்கு பனு இஸ்ரவேலர்களுக்கு நான் வானத்திலிருந்து மண்ணு செல்வாவை இறக்கி கொடுத்தேங்கிறான். அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகளுக்கு நான் வானத்திலிருந்து என்ன செஞ்சேன், உணவு சுடப்பட்ட ரொட்டியும் ஆஹ் அதாவது பொரிச்ச மீனும் நான் இறக்கி வச்சேன். சூரத்துல் மாயிதால சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அல்லாஹ் தஆலா உ- உலகத்துல ரிசுக் அளிச்சு வரலாறுகள் குர்ஆன்ல நிறைய இருக்குது. அதனால ஒருபோதும் ரிசுக்கை பத்தி கவலைப்படாம அல்லாஹ் தஆலாவுடைய ரிசுக்கு மீது நம்பிக்கை வைத்து நிச்சயமாக என்னை படைத்த ரப்பு எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கும் என் வாரிசுகளுக்கும் அல்லாஹ் போதுமானவங்கிற யக்கீனோட நம்ம வாழ வேண்டும். அப்படிப்பட்ட யக்கீனோட வாழ்ந்து அப்படிப்பட்ட ஈமானோட யக்கீனோட மரணிக்க வேண்டும். அதைத்தான் அந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்திருப்பாங்க. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் வலா தமூத்துன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் மரணிக்கும் போது அல்லாஹ் மேல நிராசையாகி மரணித்து விடாதீர்கள், அல்லாஹ்வின் மீது ரஹமத்தின் மீது ஆதரவு வைத்து முஸ்லீமாக மரணிங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட முஸ்லீமாக நம்மளாம் மரணிப்பதற்கு அல்லாஹ் தஆலா அவர்களை தௌஃபீக் செய்வானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.